என்னுடைய நார்த் இந்தியன் ஃப்ரெண்டு சொன்ன ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஹரி மூங் தால், அதாவது பச்சை பயிறு வச்சு ஒரு கிரேவி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது அவங்க ஊர்லலாம் ரொம்ப ஃபேமஸாக செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் my TV families. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 50 கிராம் பச்சை பயிரை 2 மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். அவ்வளோ ஊற வச்சா போதும். அதுக்கப்புறமா ஒரு ப்ரெஷர் குக்கரில் நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு வெங்காயம், 2 சின்ன தக்காளி, இது எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி நம்ம தண்ணி விட்டுடலாம். தண்ணி விட்டுட்டு ஒரு 5 விசில் நம்ம வச்சு எடுத்துடலாம். இந்த தண்ணி வடியாமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன மூடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு 5 விசில் விட்டோம். பாருங்கள், தண்ணி எதுவுமே வடிஞ்சு வரலை. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணோன்னா சூப்பராக நம்மளுடைய பச்சை பயிறு வெந்துடுச்சு. அந்த மூடியும் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது, இருந்தாலும் நம்மளுக்கு வெளியில் வடிஞ்சு வரலை. நம்ம அப்படியே கரண்டி வச்சு இது நல்லா நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப மசிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே ப்ரெஷர் குக்கரில் ஒரு ஸ்பூன் ஆயில், கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு 4-5 பல் பூண்டு போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீரி போட்டுக்கலாம். இதை நல்லா நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஸ்பூன் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கலருக்காக கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நம்ம தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஆயிலில் நல்லா நம்ம வதக்கிடலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த பச்சை பயிரை இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி கொஞ்சம் திக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். அப்போ தான் நம்ம சப்பாத்திக்கெலாம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு நம்ம ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய கிரேவி பச்சைப்பயிர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நம்ம ஆயிலும் சேர்க்கல, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் நம்ம ஆட் பண்ணோம். இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஷ் வந்து நீங்கள் தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் ஃபுல்காவோட தான் இதை சர்வ் பண்ண போகிறேன். நல்ல ஒரு சாஃப்டான ஒரு fulka chapati ரெடி பண்ணியாச்சு. இது கூட சைட் டிஷ்ஷாக இப்போ நம்ம வந்து ஒரு பிளேட் பண்ணிடலாம். இதில் நம்ம சப்பாத்தி வச்சாச்சு, கொஞ்சம் ஆனியன் வச்சாச்சு. நல்ல சூடான தாலில் ஒரு சின்ன ஸ்பூனில் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல சாஃப்டான சப்பாத்தி கூட இந்த மூங் தால் வந்து சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.